திமுகவும் வேண்டாம் அண்ணா திமுகவும் வேண்டாம்ங்கிற வாக்காளர்களுக்கு naam tamilar தான் மாற்றுங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு அவர் அந்த மாநாடு நடத்துகிறாரு. மாற்றத்திற்கான மக்களின் மாநாடுன்னு சொல்லும்போது naam tamilar மாநாட்டை அதை நடத்தலை. naam tamilar தான் மாநாட்டு மாற்றத்திற்காக உறுதியாக அஞ்சாவது முறை தனிச்சு நின்று களமாடுறாங்க. இதை மக்கள் உணர்ந்து எங்களை நம்பி ஒட்டுமொத்த மக்களும் எங்கள் பின்னாடி வரணும், மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்களுங்கிற அந்த அழைப்பை தான் மக்களுக்கு கொடுக்குறாரு. நீ களத்துல நிற்கிறவனாட்டு இருக்கணுமே தவிர வேடிக்கை பார்க்கக்கூடியவனா இருக்கக்கூடாது. களத்தை விட்டுக்கிட்டு ஒதுங்கி வேடிக்கை பார்க்கிறவனாட்டு இருக்கக்கூடாது. களத்துல நின்று ஃபைட் பண்ணாதான் மக்கள் மதிப்பான். அப்போ இன்னைக்கு early bird will catch the ஃபிளைங்கிற மாதிரி அணி அமையறதுக்கும் இதுக்கும் முன்னாடி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டின்னு seeman அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் எடப்பாடி பழனிசாமியை பெரிய அளவில் பலகீனப்படுத்தும். எடப்பாடி பழனிசாமியோட நான் பெனிஃபிஷரி காஸ்ட் வந்து சீமானை நோக்கி வருவாங்க. என்னையா திமுக வர்சஸ் அண்ணா திமுக அரசியல்னு ஊடகத்துல இருந்து நாலு பேர் போலியா பொய்யா பரப்புரை பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதை seeman உடைக்கிறார். அப்ப இதை உடைச்சிட்டார் இல்லையா? உங்க ஜெயலலிதாவோட ஒரு இதை கூட செங்கோட்டையனாலும் சொல்ல முடியாது, எடப்பாடி பழனிசாமின்னு சொல்ல முடியாதுங்கிற நிலைமைக்கு தமிழ் அடையாளத்தை seeman மேல கொண்டு வந்துட்டார். அப்போ சீமானோட அரசியலுங்கிறது மாற்றம்ங்கிறதுல உறுதியா இருக்கிறாரு. யாருக்கான மாற்றம்ங்கிறதுலையும் அவர் ஆதரிக்கக்கூடிய மக்களும் உறுதியா இருக்கிறாங்க. அப்போ seeman இருநூற்றி முப்பத்தி நாலுல நிற்கிறதும் உண்மையான நேர்மையான ஒரு அலைபாயும் மனது மனது இல்லாம ஸ்டெடியான உறுதியான மாற்றம் நிற்கிறது. அந்த தடவை பெரிய ஜம்பை கொடுக்கும். என்னோட கணிப்பு பதினேழு விழுக்காடு வாக்கை தாண்டி போயிடுவார். அந்த கணிப்பை நான் தொடர்ந்து சொல்றேன், லாஜிக்கலா தான் சொல்றேன், கண்ணை மூடிட்டு சொல்லலை. அந்த ஜெயலலிதா காஸ்ட் நியூட்ரல் லீடர், பிராமி பிராமணர்களுக்கு வந்து ஓட்டிங் பேட்டர்ல எதிர்ப்பு கிடையாது. வைஜெயந்தி மாலா ஜெயலலிதாவை ஜெயித்தாங்க, ஆர் வெங்கட்ராமன் முரசொலி மாறனை ஜெயித்தாரு, ஜெயலலிதா பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாதுன்னு சொல்லி ஜெயித்தாங்க. அப்போ பிராமணர்களுக்கு ஓட்டிங் பேட்டர்ல எதிர்ப்பு கிடையாது. பிராமணர் கருத்தியல் எதிர்ப்பு அது அதுதான் seeman கேட்கிறாருல, பெரியாரை சொல்லி ஓட்டை கேட்டுரு நீன்னு கேட்கிறாரு இல்லையா? அப்போ பிராமணருக்கு கருத்தியல்ல எதிர்ப்பு, கருத்தியல் எதிர்ப்பு இருக்கு, ஓட்டிங் பேட்டர்ல எதிர்ப்பு கிடையாது. இப்போ திராவிட கருத்தியலுக்கு எதிராக பிராமணருங்கிற கடப்பாறையை வச்சுதான் திராவிடத்தை ஒழிக்கணும்னு seeman ஆறு பிராமணர்களை கேண்டிடேட் போடுறாரு. இப்ப நீங்க இதெல்லாம்
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கும் தம்பி.
சார், seeman அவர்கள் தொடர்ச்சியாக பல மாநாடுகளை வந்து போட்டு வந்திருந்தார். அது எல்லாமே பிளாக் பஸ்டர் ஹிட்டா naam tamilar கை கொடுத்ததுன்னு சொல்லலாம். அந்த வகையில் இப்போது முழு அரசியல் மாநாடா மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு பிப்ரவரி இருபத்தி ஒன்று அறிவிச்சிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க இதை?
மாற்றத்துக்கான மக்களின் மாநாடுங்கிறது திமுகவும் வேண்டாம் அண்ணா திமுகவும் வேண்டாம்ங்கிற வாக்காளர்களுக்கு naam tamilar தான் மாற்றுங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு அவர் அந்த மாநாடு நடத்துகிறாரு. மாற்றத்திற்கான மக்களின் மாநாடுன்னு சொல்லும்போது naam tamilar மாநாட்டை அதை நடத்தலை. naam tamilar தான் மாநாட்டு மாற்றத்திற்காக உறுதியாக அஞ்சாவது முறை தனிச்சு நின்று களமாடுறாங்க. இதை மக்கள் உணர்ந்து எங்களை நம்பி ஒட்டுமொத்த மக்களும் எங்கள் பின்னாடி வரணும், மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்களுங்கிற அந்த அழைப்பை தான் மக்களுக்கு கொடுக்குறார். ஒவ்வொரு நாம் தமிழரும் மாற்றத்துக்காக வாக்களிக்கக்கூடிய மக்களை உறுதியான மாற்றத்துக்கானவர் சீமான் தான், அரசியல் வியாபார மாற்றம் அல்லங்கிறத காட்டக்கூடிய அளவுக்கு அஞ்சாவது முறை இரநூறு முப்பத்தி நாலு தொகுதியில் கேண்டிடேட்டை போட்டு சீமான் இந்த களத்துக்குள்ளே நிற்கிறார். அந்த மாநாட்டை அவர் வந்து திருச்சியில் நடத்துகிறாரு. திருச்சியில் நடத்தக்கூடிய மாநாடு சமீப நாட்களில் எந்த கட்சியுமே நடத்த முடியாத அளவுக்கு மிகப்பெரிய மாநாட்டை அதை காட்டணும்னு அவர் நினைக்கிறார். இதில் சீமான் கன்சிஸ்டண்டாக சீரான ஒரே நிலை நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அவர் வரும்போதே நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுன்னு தான் வந்தார். நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுங்கிற கோஷத்தை வச்சு தான் அவர் வந்தார். ஸோ மாற்றுக்கு நான் தான், நான் உறுதியாக அனுப்பேங்கிற கருத்தை தான் அவர் மக்கள் மத்தியில் முன் வச்சார். நான் அரசியல் வியாபாரி அல்ல, நான் நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகக்கூடியவன் அல்ல, நான் அங்கேயும் இங்கும் அணிமாறக்கூடியவன் அல்ல, நான் வந்து என் பாப்புலாரிட்டியை காசாக்க வந்தவன் அல்ல. இதுதான் அவருடைய தாரக மந்திரம். இதில் நீங்கள் மாற்றுணி வந்த பலரும் ஏமாற்றாகி கூட்டணிக்கு போனதும் பாப்புலாரிட்டியை நம்ம ஜாதியில் ஒரு பெரிய கதாநாயகனாக இருப்பாப்புல அதை வச்சு வியாபாரம் பண்ணுறது, ஜாதியில் ஒரு பெரிய கதாநாயகனாக இருப்பாப்புல அதை வச்சு வியாபாரம் பண்ணுறது, யாரை சொல்கிறாங்கிறத கூர்ந்து பார்த்தாலே அந்த ஜாதி ஓட்டை வச்சு அதை ஒரு வியாபாரமாட்ட ஆக்கிடுறது. இதுதான் தமிழ் மண்ணில் நடந்தது. அடுத்து ராமதாஸை ஒரு வகையில் வன்னியருக்கு ஒரு ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுத்தாருங்கிறத நான் மறுக்க வரல. ஆனால் அதையே அவர் மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய ஒரு அரசியல் வியாபாரம் ஆக்கிட்டார். ஆள் படுத்தால் ஆள், அரசு படுத்தால் அரசுங்கிற மாதிரி எங்கே ட்ரெண்டு சாதகமாக போகுதோ அங்கே போய் நின்று அதை பயன்படுத்திடக்கூடிய அளவுக்கு தன்னை உருவாக்கிட்டார். வரும்போது மாற்றம்னு தான் அவர் வந்தார். விஜயகாந்த் மாற்றம்னு வந்தார். ரெண்டு தேர்தலில் தாக்கு பிடிச்சவர் மூணாவது தேர்தலில் தனிச்சு நிற்க வேண்டிய இடத்துல அவர் வந்து சபார்டினேட்டாக ஜெயலலிதாட்ட நாற்பத்தோரு சீட்டை வாங்கிட்டு அவர் ஒதுங்கிக்கிட்டார். கமல்ஹாசன் மாற்றுன்னு வந்தார், டிவி பெட்டியை உடச்சி வந்தார். அவர் இப்போ வந்து இடதுசாரி கொள்கைகள், பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு அடிப்படையில் ஸ்டாலின் அவர் அதை ஏற்றுக்கிட்டு ராஜ்யசபா கொடுத்துருக்காங்க. அவருக்கு சில எம்எல்ஏ இடங்களும் கூட கொடுக்கப்படலான்னு நான் கருதுகிறேன். அவர் கூட இருக்கக்கூடிய தொடர்ந்து அவரோட பயணிக்கக்கூடியவங்களுக்கு அவர் அதை வாங்கி கொடுக்கறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. அவர் மகளுக்கு கூட எம்எல்ஏ டிக்கெட் வாங்கி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. எனிவே, அவர் மாற்றணி வந்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏற்றுக்கிட்டு போயிட்டார். மாற்றணி வந்த டாக்டர் ராமதாஸ் மாறி மாறி கூட்டணி அமைச்சதில் பலகீனம் அடைஞ்சிட்டாரு. அடுத்து மாற்றணி வந்தவராட்டு அண்ணன் வைகோவை பார்க்க முடியாது. திமுகவோட ஒரு பிளவு இதாக தான் வந்தார். அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி போய் அவரோட அரசியலை இது பண்ணிட்டார். நீ வைகோ அதை உணர்றார். வைகோ வந்து ரொம்ப பெருந்தன்மையான பெரிய மனிதர். அவர் திமுக கூட்டணியில் இருக்கிறாரு. திமுக கூட்டணிக்கு அவர் பெரிய விஷயம் அலை. அவரால் திமுக கூட்டணி லாபம் அடையுது, அவர் திமுக கூட்டணியால் லாபம் அடைகிறாங்கிறது ஒருவித அரசியலுக்குள்ள அவர் போயிட்டாலும் கூட, நான் கோட்டை விட்டதை நீ கோட்டை விட்டுறாதன்னு ஜாதி கடந்து அதை சீமான பாராட்டுறாருன்னா அந்த பெரிய மனசு உண்மையிலே பெரியவனுக்கு தான் வரும். உண்மையிலே பெரியவனுக்கு தான் வரும். அந்த பெரிய மனது வைகோ அண்ணனுக்கு இருக்குது. நான் ஃபைட் பண்ணதை விட்டுட்டேன். வைகோ வைகோ அண்ணனும் பண்ணது தவறு தான். ஒரு எலெக்ஷனோட ஒரு ஜெயலலிதாட்ட போய் விழுந்திருக்க கூடாது. அவர் வந்து ஜெயலலிதாவோட எழுச்சிக்கு அவர் காரணமாயிட்டார். வீழ்ந்த ஜெயலலிதாவை கலைஞர் மேல உள்ள விரோதத்தில் எழுப்பி விடுறதுக்கு அவர் காரணமாயிட்டார். இவரை ஏணியா பயன்படுத்தி ஜெயலலிதா எழும்பிட்டாங்க. ஸோ தொண்ணூத்தி எட்டுல அது நடந்தது. அதே மாதிரி அவர் திருமங்கலம் இடைத்தேர்தலில் கூட அவர் நின்றுப்பார்னா ஜெயலலிதா பொசிஷன் வந்து கீழே போயிருக்கும். மீண்டும் ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயும் வந்திருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா வர்றதுக்கும் வீழ்ந்து கிடந்த ஜெயலலிதாவுக்கு ஒரு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் அண்ணன் வைகோ கொடுத்துட்டாரு. அதுக்கு பிறகு திருமங்கலத்திலும் ஜெயலலிதா வந்து அண்ணன் வைகோவை ஏமாத்திட்டாங்க. அப்ப இதெல்லாம் அவர் உணர்றார், நான் பண்ண தப்ப நீ பண்ணாதப்பா. இதுக்கெல்லாம் ஒரு பெருந்தன்மையும் பெரிய மனசு வேணும். அது அண்ணன் வைகோவுக்கு இருக்குது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இதுல உண்மையிலே அவர் ஒரு பெரிய ஒரு மடத்துப்பட்டி கோபால்சாமி நாயக்கர்னா பெரிய சுதந்திர போராட்ட தியாக குடும்பம், நல்ல ஜில்லா போர்டு தலைவராக இருந்தவங்க, அந்த ஒரு தன்மை கொண்டவங்க தான் அவங்க. அந்த தன்மையில நான் பண்ண தப்ப நீ பண்ணிடாத, நீ பண்ணாம போயிட்டு இருக்க, உன்னை நான் பாராட்டுறேங்கிறத அண்ணன் வைகோ வந்து பசும்பொன் ஐயா நினைவேந்தலோடு அந்த இதை குரு பூஜை அந்த இதோட இது பாராட்டினாரு சீமான.
முத்துராமலிங்க தேவர்
இதை தவிர டாக்டர் ஐயா டாக்டர் ஐயாவும் சீமான பாராட்டுறாரு. நான் பண்ண தப்ப நீ பண்ணலப்பா, உனக்கு நான் என் ஆசீர்வாதம் உண்டுன்னு சீமானுக்கு அந்த ஆசீர்வாதத்தை வழங்குறாரு. அந்த அளவுக்கு ஐயா தவறு பண்ணாலும் கூட ஐயாவை புகழ்ந்து ஐயாவோட இதை சீமான் முன்னெடுத்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கிறாரு. இதை தாண்டி கேப்டன் விஜயகாந்த் விஜயகாந்த் பெரிய பவராக வந்தார். அவரும் தவறு இழைத்த இடம் என்னன்னா எட்டு பத்தானம் பிறகு மீண்டும் அவர் வந்து ஜெயலலிதாவை ஏற்று நின்று வீழ்த்தியிருக்கணும். இப்போ நீங்கள் பாண்டே கருத்தெல்லாம் குப்பை கூடையில் தூக்கி போட்டுட்டார். பாண்டே நீ எல்லாம் ஒரு ஆள் பாப்பா, நீ என்ன கூட்டணி போச்சல வந்துட்டு. எங்கள் அண்ணன் Raveendran Duraisamy சிஎம் கேண்டிடேட்டுங்கிறத காம்ப்ரமைஸ் பண்ணாமல் துணிஞ்சி டூ ஆர் டை பேட்டலில் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மகனாட்டு நான் நிற்கணும்னு எங்கள் அண்ணன் சொல்கிறாரு. நீ கூட்டணிக்குப்பா, அதுக்கு போன்னு பயா போயா பொழப்புவாதிகளான்னு அந்த பொழப்புவாதிகளெல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் seeman டீல் பண்ணிட்டார். அதில் பாண்டியனாலும் சரி, அர்ஜுனமூர்த்தினாலும் சரி, கே டி ராகவனாலும் சரி, யாருனாலும் சரி, அப்பாயா எனக்கு தெரியும், நான் அஞ்சாவது முறை தனிச்சு நின்னோம்னா என் மக்கள் என்ன பெரிய அளவு ஏற்றுக்குவான், அது எனக்கு தெரியும். என் மக்களுக்கு என் மேலே நம்பிக்கை வந்துட்டா அவன் என்ன அரவணைச்சிக்குவான். இதுதான் பிரபாகரன் சொன்னது. இந்த கப்பல் கரை சேர்ந்தனா மக்கள் அதில் ஏறிடுவாங்க. அப்போ உறுதியான நிலைப்பாட்டில் என்னன்னா மக்கள் அதை ஆதரிப்பான், உறுதித்தன்மையை மக்களை ஆதரிப்பான், நம்பகத்தன்மையோட இருந்தால் மக்கள் அதை ஆதரிப்பான். காசுக்கு நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகாம நாமே மாற்று நாம் தமிழரை மாற்றுங்கிறதுல உறுதியாக நின்னா மக்கள் அதை ஆதரிப்பாங்கிறதுல சீமானுக்கு தங்களோட சுயநலத்துக்காக வந்த தரகர்களை வந்து சீமான் அந்த இடத்துக்குள்ள டீசெண்டா யாரையும் குறை சொல்லி எல்லாம் பண்ண மாட்டார். டீசெண்டா தன் கருத்துல உறுதியா நின்று அதை இது பண்ணிடுவார். அப்படியே வருவாங்க த தரகர்கள், அண்ணே நீங்க ஜெயிக்காண்டாமா, நாலு எம்எல்ஏ ஆகாண்டாமா, சரின்னே சரின்னு கும்பிடு விட்டுக்கிட்டு எனக்கு தெரியும் என்னோட நோக்கம் வேற, என்னோட லட்சியம் வேற, தமிழ்நாடு முதல்வர் ஆகிறது என் நோக்கம், என் நோக்கத்துக்கு நான் டூ ஆர் டை பேட்டெல்லாம் நான் நிற்கிறேன், செய் அல்லது செத்துமடிங்கிற அந்த எல்டிடியோட அந்த தாரக மந்திரத்தை அரசியல் அரங்கத்துக்குள்ள எடுத்து நான் நிற்கிறேன்னு சீமான் தெளிவா போறாரு. இன்னைக்கு அஞ்சாவது முறை இருநூற்று பத்து நாள் நிற்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை மக்கள் மத்தியில் அவருக்கு கொடுக்கும். அதுல அவரு எல்லா தேர்தலையும் கண்டெஸ்ட் பண்றதும் அவருக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். இத்தனைக்கும் ஆர்கே நகர்ல குக்கர்ல ரெட்டலையும் உதயசூரியன் போட்டு அவிச்ச ஐம்பது விழுக்காடு எடுத்த தினகரன் வெள்ளூர், நாங்குநேரி, ஈரோடு, விக்கிரவாண்டி இங்க நிற்காததுனால பின்னடைவை சந்திச்சாரு. சீமான் எட்டு விழுக்காடுக்கு போயிட்டாரு. மிகப்பெரிய பாப்புலாரிட்டி கொண்ட டிவி பெட்டியில திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு டிவி பெட்டியை உடைச்ச கமலஹாசன் வெள்ளூர், நாங்குநேரி, விக்கிரவாண்டியில் நிற்காதனால பலவீனம் அடைஞ்சாரு. சீமான் பெரியோட போயிட்டார். இந்த இடத்துல சகோதரர் டிடிவி தினகரனுக்கு மெரிட்டா நான் அப்சர்வ் பண்றேன். அவர் நாங்குநேரில் நின்னா பத்து விழுக்காடு ஓட்டுக்கு போயிருப்பார். சீமான் நாங்குநேரில் ஹரிநாடாரு கீழே தான் போனார். தினகரன் நின்னா பத்து விழுக்காடு போயிருப்பார். அதே மாதிரி சகோதரர் கமலஹாசன் மெரிட்டையும் நான் மதிக்கிறேன். அவர் விக்கிரவாண்டிலையும் வெள்ளூர்லையும் நாங்குநேர்லையும் நின்னாருன்னா அஞ்சு டு பத்து சதவீத வாக்கு தாராளமாக எடுத்திருப்பார். அவருக்கு பாப்புலாரிட்டி இருந்து புகழ் இருந்தது. பெரிய சின்ன வயசுல இருந்தே ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று அடைந்த ஹீரோ. அப்போ அவர் வந்து களத்தூர் கண்ணம்மா, வானம்பாடி, நம்ம வானம்பாடியெல்லாம் சின்ன வயசுலேயே தேவிகா நடித்த ஒரு படம், அதில் இவர் வருவார். கடைசியில் சஸ்பென்ஸை வெளியே சொல்லிடுறாங்கன்னா ஒரு குழந்தை நட்சத்திரமாக சொல்றதெல்லாம் அப்படி தமிழக மக்கள் மனசுல இடம் பிடிச்ச ஒரு மிகப்பெரிய மகத்தான கலைஞர் அவர். விக்கிரவாண்டி, வெள்ளூர், நாங்குநேரி நின்று இருந்தால் சீமானோட அதிக வாக்கு எடுத்திருப்பாரு. ஆனால் அவங்க வந்து நம்பிக்கை இழந்துட்டாங்க. அதை அரசியலை வந்து ஒரு செலக்டிவா பண்ணாங்க. சீமான் மக்களோட நின்று மக்களுக்காக நின்று அந்த மூணு இடைத்தேர்தலில் நின்னாரு. ஹரிநாடாரோட கீழே போனாரு. விக்கிரவாண்டியில இவர் படையாண்ட மாவீரன் என் நண்பர் ஜே குருவை மையமாக வச்சு ஒரு படம் இயக்குனார்ல, அந்த டைரக்டர் பேர் என்ன, கௌதமன். கௌதமனே நின்னும் போதும் தமிழ் தேசிய வாக்காளர்கள் வந்து சீமானுக்கு அதிக வாக்களித்த எடுத்து கொடுக்கும்போது தமிழ் தேசியம்னா சீமான் தாங்கிறது விக்கிரவாண்டியில் நிரூபிக்க நிரூபிக்கப்பட்டது. கௌதமன் எடுத்த ஓட்டோட மூணு மடங்கு ஓட்டு எடுத்தார். ஓட்டு அளவுங்கிறது குறைவு தான். ஆனால் சீமானின் நம்பிக்கையும் உறுதித்தன்மையும் தான் விக்கிரவாண்டியில சீமான் ஆளாக்கிச்சு. இன்னொருத்தம்னா விட்டுட்டு போயிருப்பான், பயந்து போய் கவுந்தடிச்சு படுத்திருப்பான், ஐயோ நமக்கு இது ஆகாது, மக்கள் நம்மளை ஆதரிக்கலையே, நமக்கு இவ்வளவுக்குள்ள நம்ம பிரபாகரன் எடுத்துட்டு வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு சொல்லும்போது கொள்ளக்கார கருணாநிதிக்கும் கொள்ளக்கார ஜெயலலிதாவுக்கும் எண்பது விழுக்காடு ஓட்டுக்கு மேலே போட்டு நமக்கு ஒரு விழுக்காடு தானே மக்கள் போட்டுட்டான்னு இன்னொருத்தவனா சோர்ந்திருப்பான். ஆனால் சொல்வல்லன் சோழி சோழிரான் அவனை இயல்வல்லது யாருக்கும் அரிதுன்னு வள்ளுவர் வாக்குக்கு இணங்க சீமான் வந்து உறுதியாக நின்னாரு. அந்த உறுதித்தன்மை தான் அவருக்கு இன்னைக்கு அங்கீகாரம் பட்ட கட்சியாட்டு அவருக்கு உறுதித்தன்மையை கொடுத்து இப்பொழுதும் அவர் வந்து விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கில் நின்னதுனால தான் சீமான் எமர்ஜ் ஆகிறார். விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கில் நின்னதுனால தான் சீமான் நிற்காத என்டிஏ பலவீனப்படுத்துறாரு, நிற்காத எடப்பாடியை பலவீனப்படுத்துறாரு. அந்த எப்படி விக்கிரவாண்டி நாங்குநேரி வெள்ளூர்ல நின்று மக்கள் மத்தியில இவன் தான் உறுதியான நம்பகத்தன்மை உள்ள மக்கள் நலனில் முழுமையான அக்கறை கொண்ட ஒரு தலைவன் எஸ்டாப்ளிஷ் பண்ணாரோ, அப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணி கமலஹாசனையும் தினகரனை பலகீனப்படுத்தினாரோ, அதே மாதிரி இவன் தான் உறுதித்தன்மை உள்ளவன், எந்த களத்திலையும் மக்களை நம்பி அவமானமோ அசிங்கமோ எதுனாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டான், மக்களுக்காக உறுதியாக நிற்கக்கூடிய தலைவங்கிற அடிப்படையில விக்கிரவாண்டியிலும் ஈரோடு களத்திலும் நின்னதுனால தான் சீமான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்த போறாரு. என்டிஏ குழுந்த பதினெட்டு பதினெட்டு விழுக்காடு வாக்குல பெரும்பகுதியை சீமான் பலகீனப்படுத்த போறாரு. காரணம், களத்துல நிற்கணும். நீ களத்துல நிற்கிறவனாட்டு இருக்கணுமே தவிர வேடிக்கை பார்க்கக்கூடியவனா இருக்கக்கூடாது. களத்தை விட்டுக்கிட்டு ஒதுங்கி வேடிக்கை பார்க்கவனாட்டு இருக்கக்கூடாது. களத்துல நின்று ஃபைட் பண்ணாதான் மக்கள் மதிப்பான். அப்ப இன்னைக்கே early bird will catch the ஃபிளைங்கிற மாதிரி அணி அமையறதுக்கும் இதுக்கும் முன்னாடி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டின்னு சீமான் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் எடப்பாடி பழனிசாமியை பெரிய அளவுல பலகீனப்படுத்தும். எடப்பாடி பழனிசாமியோட நான் பெனிஃபிஷரி காஸ்ட் வந்து சீமானை நோக்கி வருவாங்க. எடப்பாடி பழனிசாமியால வன்னியருக்கும் வெள்ளாள கவுண்டருக்கும் தான் லாபம்னு நினைக்கக்கூடிய பிற தமிழ் சமூகங்கள், செங்குந்தர், உடையார், பறையர், தேவேந்திரகுல வேளாளர், முத்தரையர், யாதவர் போன்ற பல சமூகங்கள், வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற எடப்பாடி பழனிசாமியால பாதிப்படைந்த சமூகங்கள், எடப்பாடி பழனிசாமியால பலன் இல்லை என்று கருதக்கூடிய சமூகங்கள், எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய ரெட்டையில வேஸ்ட்ன்னு கருதக்கூடிய சமூகங்கள் வந்து இன்னைக்கு சீமான் பின்னாடி பெரிய அளவுக்கு அணித்தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளையில அவர் வன்னியர் இதுலயும் கூட வன்னியர் சென்டிமெண்ட், வீரப்பன் சென்டிமெண்டை தான் அவர் எடுக்கிறார். ஜெயலலிதா அம்மையார் வீரப்பனை சுட்டு கொன்னது சரின்னு எடப்பாடியால இன்னைக்கு எடப்பாடியில பேசிட்டு ஜெயித்திர முடியுமா? எங்க அம்மா வீரப்பனை சுட்டு கொன்னது சரி, அது விளைஞ்ச காட்டு கொள்ளைக்காரனை எங்க அம்மா வீழ்த்தினாருன்னு நீங்க எடப்பாடி பழனிசாமி நீங்க எடப்பாடியில பேசிட்டு எடப்பாடியில ஜெயித்திர முடியுமான்னு சீமான் சவால் விடுறாரு. அப்ப இந்த சவாலுங்கிறது தம்பி வன்னியர் தான் நினைக்கிறேன், கல்யாணராமன்ஜி கல்யாணராமன்ஜி இந்த உணர்வுல சீமான் இருக்கிறாரு, நீங்க அந்த உணர்வுல இருக்கிறீங்களா? இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. எனக்கு எதிராக வதந்திகளை பரப்பிட்டு இருக்கீங்களா கல்யாணராமன்ஜி? உங்களுக்கு தகுதி இருந்தால், திறமை இருந்தால் இதை மறுத்து எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டு எடப்பாடியில ஜெயிக்க சொல்லிருங்க. வீரப்பனை ஜெயலலிதா என்கவுண்ட் பண்ணது சரின்னு சொல்லிட்டு ஜெயிக்க சொல்றீங்க, சொல்லிருங்க பார்ப்போம். நான் சவால் விடுறேன். நீங்களும் வன்னியர் தானே எனக்கு தெரியும். என் சகோதரர் கல்யாணராமன்ஜி என் சகோதரர் ஆர்எஸ்எஸ்ல பிடிப்பானவர், கமிட்டட் கேடர் தான், எமோஷனலாக நிற்பாரு. நான் அதெல்லாம் மறுக்கல. அவரை பற்றி எந்த குற்றச்சாட்டை நான் வைக்கல. என்னை பற்றி அவர் ஆயிரம் குற்றச்சாட்டு என் சகோதரன் சொல்றான், பரவாயில்ல. ஆனால் நான் கேட்கக்கூடிய இந்த கேள்விக்கு சகோதரனால பதில் சொல்லிட முடியுமா? வீரப்பனை ஜெயலலிதா என்கவுண்ட் கவுண்டர் பண்ணது நியாயமா நடந்தது, சதி அல்ல, ஒரு மாவீரனை சதி பண்ணி வீழ்த்தல்ல அப்படின்னு ஜெயலலிதாவுக்கு பெருமையை எடப்பாடியில பேசிக்கிட்டு, இல்ல செங்கோட்டை கோபிச்செட்டிப்பாளையத்துல பேசிட்டு அவரும் ஜெயலலிதா படத்தை தானே வச்சுட்டு போறாரு. ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிட்டு தெரியக்கூடிய செங்கோட்டையனுக்கு நான் சவாலா கேட்கிறேன், வீரப்பனை என்கவுண்டர் பண்ணது சரிதான்னு சொல்லி உங்களால பேசிட முடியுமா? எடப்பாடி பழனிசாமி எடப்பாடியில் அதை பேசிட்டு ஓட்டை எடுத்துருவாரா? அப்ப நான் தெளிவாக தான் என் கருத்தை சொல்றேன். இல்ல கே பி முனுசாமி அதை சொல்லிடுவாரா? இல்ல சி பி சண்முகம் ஜெயலலிதாவுக்கு மகன் சி பி சண்முகம், ஜெயலலிதா தான் அவங்களுக்கு எல்லாமே அம்மா, சின்ன அம்மா, அவர் சொல்லிடுவாரா வீரப்பனை என்கவுண்டர் பண்ணது சரிதான்னு சொல்லிடுவாரா? அப்போ சீமான் அந்த இடத்துக்குள்ள வனக்காவலன் வீரப்பன்கிறதுக்காக, பிரபாகரனோட நட்பு கொண்ட ஒரு வீரப்பன்கிறதுக்காக எம்ஜிஆர் ஜெயலலிதாவையும் கருணாநிதியும் அடிக்கிறார். வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சி அதிகாரத்துல இருக்கும் போது சீமான் இதை சொன்னாரு. அதுவும் எங்க டாக்டர் ஐயா வந்து எங்க அண்ணன் ரஜினிகாந்த எதிர்த்து வீரப்பன் விஷயத்துல போர்க்கொடி தூக்குனவர் ஜெயலலிதா விளைஞ்ச காட்டு கொள்ளக்காரன் வீரப்பன் சொல்லும்போது கூட்டணி வாய்ப்புக்காக ஐயா அப்படியே அதை கொஞ்சம் அமுக்கி வாசித்தாரு, பேசல. அப்போ சீமான் பேசுறாரு. அன்னைக்கு ஒரு விழுக்காடு தான் எடுத்தாரு. இன்னைக்கு அதே வீரப்பன் வந்து பூதகரமா ஒரு தமிழர் இமேஜியா வனக்காவலன்னு வந்திருக்கிறாரு. இந்த வீரப்பன் வீரப்பன் விவகாரத்துல என்கவுண்டர் சரிதான்னு எடப்பாடியால சொல்ல முடியுமா? என்னையா திமுக வர்சஸ் அண்ணா திமுக அரசியல்னு ஊடகத்துல இருந்து நாலு பேர் போலியா பொய்யா பரப்புரை பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதை சீமான் உடைக்கிறார். அப்ப இதை உடைச்சிட்டார் இல்லையா? அவங்க ஜெயலலிதாவோட ஒரு இதை கூட செங்கோட்டையனாலும் சொல்ல முடியாது, எடப்பாடி பழனிசாமின்னு சொல்ல முடியாதுங்கிற நிலைமைக்கு தமிழ் அடையாளத்தை சீமான் மேல கொண்டு வந்துட்டார். அப்போ சீமானோட அரசியலுங்கிறது மாற்றம்ங்கிறதுல உறுதியா இருக்கிறாரு. யாருக்கான மாற்றம்ங்கிறதுலையும் அவர் ஆதரிக்கக்கூடிய மக்களும் உறுதியா இருக்கிறாங்க. அப்போ எடப்பாடியோட அந்த Jayalalithaa caste neutral leader, Brahmin பிராமணர்களுக்கு வந்து ஓட்டிங் பேட்டர்ல எதிர்ப்பு கிடையாது.
புரியுது.
வைஜெயந்தி மாலா ஜெயலலிதாவை ஜெயித்தாங்க, ஆர் வெங்கட்ராமன் முரசொலி மாறனை ஜெயித்தாரு, ஜெயலலிதா பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாதுன்னு சொல்லி ஜெயித்தாங்க. அப்போ பிராமணர்களுக்கு ஓட்டிங் பேட்டர்ல எதிர்ப்பு கிடையாது. பிராமணர் கருத்தியல் எதிர்ப்பு அது அதுதான் seeman கேட்கிறாருல, பெரியாரை சொல்லி ஓட்டை கேட்டுரு நீன்னு கேட்கிறாரு இல்லையா? அப்போ பிராமணருக்கு கருத்தியல் எதிர்ப்பு கருத்தியல் எதிர்ப்பு இருக்கு, ஓட்டிங் பேட்டர்ல எதிர்ப்பு கிடையாது. இப்போ திராவிட கருத்தியலுக்கு எதிராக பிராமணருங்கிற கடப்பாறையை வச்சுதான் திராவிடத்தை ஒழிக்கணும்னு seeman ஆறு பிராமணர்களை கேண்டிடேட் போடுறாரு. இப்ப நீங்க இதெல்லாம் பிராமணர்கள்ட்ட கருத்து கணிப்பு கேளுங்க. ஜேவிசி ஸ்ரீராம், ஜங்கிபாத் ஜேவிசி ஸ்ரீராம் சகோதரர் தான், நண்பர் தான், மோடி லாயலிஸ்ட், அதுக்காக அவரை நான் பாராட்டுறேன். ரங்கராஜ் பாண்டே மோடி லாயலிஸ்ட், அவருக்காக நான் அதை பாராட்டுறேன். அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒரு பிராமணர்கள்ட்ட ஒரு கருத்து கணிப்பு கேளுங்க, பிராமணர்கள்ட்ட மட்டும் மயிலாப்பூர்லையும் டி நகர்லையும் கேளுங்க. seeman ஆறு பிராமணர்களை வேட்பாளராக நிறுத்துறாரு. ஒரு ஐயங்காரையும் அதுல உறுதியா வேட்பாளராக நிறுத்தணும்னு நிறுத்துறாரு, ஐயரையும் ஐயங்காரையும் நிறுத்துறாரு. தென் seeman வந்து பாரதியாருக்கு பாரதரத்னா கேட்கிறாரு. பிராமணருங்கிற கடப்பாறையை வச்சுதான் திராவிடத்தை ஒழிக்கணும்னு சொல்றாரு. இதை நீங்க ஏற்றுக்கொள்கிறீங்களா இல்லையான்னு ரங்கராஜ் பாண்டேக்கு அறிவு நாணயம் இருந்தா, நியாயமான நடுநிலையாளராக இருந்தா, ஜன்கிபாத் ஸ்ரீராம் நாணயமானவரும் நேர்மையானவரும் இருந்தா, ரெண்டு சகோதரர்களும் பிராமணர்கள்ட்ட மயிலாப்பூர், நங்கநல்லூர், டி நகர் இங்க கருத்து கணிப்பு எடுக்கணும். அவங்க நாங்க seeman ஆதரிக்க போறோம், எங்களுக்கு seeman தான் எங்களுக்கு ப்ரோ பிராமி நாட்டு இன்னைக்கு களத்துக்குள்ள வந்திருக்கிறாரு, தமிழ் தேசிய எங்க அடையாளத்துல திராவிட எதிர்ப்புல அவரு எங்களை மதிச்சு எங்களை பெரிய அளவுல பாரதியாருக்கு பாரதரத்னா கேட்கிறாரு, பிராமணர்கள் இந்த நாட்டுக்கு செய்த சாதனைகளை அவர் சொல்றாருங்கிறத பிராமண சமுதாயம் உணர்றாங்க. இதை ஸ்ரீயா ஸ்ரீதரன் உணர்றாரு, ஹேமந்த் குமார் அந்த தம்பி உணர்றாரு. ஒரு பாஜக தான் இருக்காங்கன்னாலும் கூட அவங்க உணர்றாங்க. இதை வந்து பெங்களூர் மல்டி லிங்குவிஸ்ட் லிங்குவிஸ்டிக் மேடம் உணர்றாங்க. இதை வந்து சேலம் பாலசுப்ரமணியம் உணர்றாப்புல. எக்கச்சக்க பிராமணர்கள் வந்து நீங்க அதை சொல்றது கரெக்டு தான், seeman அண்ணாவுக்கு தான் நாங்கள் இந்த தடவை ஆதன்ல ஒரு அஸ்ட்ராலஜர் வர்றாருல்ல, ஆதன் விஜய், அவரு அதை பாசிட்டிவா பார்க்குறாரு.
ம்
ஏன் எல்லாத்துக்கும் மேல திரிசக்தி சுந்தர்ராமன் பெரிய ஒரு பத்திரிகையாளர், ஒரு மலேசியாவில் இருந்து ஒரு பெரிய தொழிலதிபர் திரிசக்தி சுந்தரராமன், அரசியல் அரங்கத்தில் ஒரு அனலிஸ்டாட்டு மக்களால் விரும்பப்படக்கூடிய ஒரு அனலிஸ்டாக இருக்கக்கூடிய சகோதரர் திரிசக்தி சுந்தரராமன் ரொம்ப நாணயமானவர், நேர்மையானவர். ஒருக்கா வந்து அவருக்கு நான் ஒரு பஞ்சாயத்தில் பணம் வாங்கி கொடுத்தேன். அவர் என்ன பண்ணாருன்னா, வாங்கி கொடுத்த பணத்துக்கு கமிஷன் கேட்பாங்கன்னு ஒரு பத்து பர்சன்ட் கமிஷனை எடுத்து வச்சிருக்கிறாரு. அதுக்கு பிறகு திரும்ப பார்க்கும்போது நான் அதை பற்றி ஒன்றும் பேசலை. அதுக்கு பிறகு திரும்ப ஒரு நாள் நான் எடுத்து வச்சுன்னு சொன்னேன், ஏ சார் நீங்கள் என் நண்பர், உங்களுக்காக நான் சொன்னால் நான் திரும்ப ஏதாவது அவங்க நியாயமாக நடக்காதவருக்கு எதிராக நான் ஏதாவது பண்ணிடுவோம் அல்லது அவங்க ரெப்புடேஷன் போயிடும்னு பணத்தை கொடுத்துருப்பாங்க. அது என்னோட அந்த ஒரு ஸ்டேச்சரும் அவங்களுக்கு உதவி இருக்கலாம். எனக்கு இந்த பொசிஷன் வர்றதுக்கே நீங்களும் உங்கள் பத்திரியும் ஒரு காரணம் சார், நட்பு ரீதியாக நான் பண்ணேன்னு சொன்னேன் அவர்கிட்ட. சுந்தரராமன் வந்து ஒரு அது பெரிய தொகை.
சுந்தராமன் வந்து ஒரு முக்கியமான பிராமண சமுதாயத்தில் உள்ள ஒரு கருத்துருவாக்கி அன்னைக்கு இருக்கிறார். அவர் சீமான பெரிய அளவுக்கு அதை பண்றாங்க. நிறைய பிராமணர்கள் வந்து இன்னைக்கு சீமான் மூலமாக தான் இந்த திராவிடத்தை எதிர்காலத்தில் ஒழிக்க முடியுங்கிற கருத்தை கருத்தை முன்னெடுக்கிறாங்க. ஸோ மாற்றம்ங்கிற அடிப்படையில் மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் எல்லாமே இந்த மாநாட்டுக்கு வாங்கன்னு திருச்சியில் மிகப்பெரிய மாநாடு கொடுக்குறாங்க. இதில் சந்தர்ப்பவாத அரசியலும் இல்லை, சுயநல அரசியலும் இல்லை, விஜய் மாதிரி பச்சோந்தித்தனமான அரசியலும் இல்லை. ராஜ்யசபாவுக்காக ஈழத்தமிழர் கொண்டு குடிக்கப்பட்ட போது ராகுலை பார்த்து ராகுலை பார்த்தது, ஜெயலலிதாவுக்கு எதிராக தலைவா படத்துக்கு ஜெயலலிதா அடிச்சுட்டாங்கன்னு மோடியை பார்த்தது, அனில் மாதிரி உதவுனா சொல்றது, இப்படிப்பட்ட பலதரப்பட்ட சந்தர்ப்பவாத அரசியல் இல்லை. கட்சி ஆரம்பித்து பலத்தை காட்டாம வேடிக்கை பார்த்தது, இடைத்தேர்தலில் கோழைத்தனமாக ஒதுங்கினது, வரதுக்கு முன்னாடியே பாப்புலாரிட்டி வச்சு ஒரு அணி அமையாதா, அது சந்தர்ப்பவாத அணி. நீங்கள் எம்ஜிஆரையும் ஜெயலலிதா வச்சு பிச்சை எடுக்க போறீங்க, என்ன போறீங்க? எம்ஜிஆரையும் ஜெயலலிதா வச்சு பிச்சை எடுக்க போறீங்க. அதான் உங்களை வழக்கமே அதானே. ரஜினிகாந்த் அண்ணாமலை தம்பிடா ஆட வந்தான்னு எப்போ மாத்திட்டாரு, எம்ஜிஆர் வந்துட்டார்.
இப்போ மாத்திட்டாரு சார், இப்போ எம்ஜிஆருக்கு வந்தார்.
ஸோ அதெல்லாம் இல்லை. தன் தன்னை நம்பி, வேலுப்பிள்ளை பிரபாகரனை நம்பி, தமிழ் அடையாளத்தை நம்பி கடற்கரை சமாதியை ஆட்சிக்கு வந்து அகற்றுவேன், இதுதான் திராவிட சுடுகாட்டை அகற்றுவேன், அதுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்தபடி அழகான கடற்கரை அழகு கெடுது, இப்படி தன்னோட கருத்தை ஆணித்தரமா முன் வச்சு சீமான் நிற்கிறாரு. ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ். இரநூற்றி பத்து நாலு நிற்கிறதுக்கே ஒரு பெரிய வேல்யூ உண்டு. அது வந்து நான் சொன்னோம்னா மக்கள் நல கூட்டணியும் அன்புமணியும் அது உதாரணமாக சொல்லலாம். மக்கள் நல கூட்டணி விஜயகாந்த் அஞ்சரை பர்சன்ட் ஓட்டில் இருந்தார், அண்ணன் வைகோ மூன்றரை பர்சன்ட் ஓட்டில் இருந்தார், திருமாவளவன் அதில் இருந்தார், நல்ல வாக்கு பலம் கொண்டவர். தென் அதுக்குள்ள கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க, ஜி கே வாசன் இருந்தாங்க. எல்லாரோட வாக்கு பலமும் சேர்ந்தா ஒரு பன்னெண்டு விழுக்காடு வாக்குக்கு மேலே அங்கே வரும். அவங்களோட கடைசி அவங்க தனிச்சு நின்று எடுத்த வாக்கை பார்த்தா வாசன்லாம் நிறைய காங்கிரஸ் எம்பிக்களையே எம்பி கேண்டிடேட்ஸே கொண்டுட்டு வந்தார். அப்போ இவங்க எல்லாம் ஒரு பன்னெண்டு விழுக்காடு வாக்கு வரும்போது இவங்க கொள்கையற்ற அணியாட்டு, ஒருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை, ஒரு கொள்கையற்ற ஒரு கூட்டணியாக வைக்கும்போது பன்னிரெண்டு ஆறா மாறி போச்சு. ஆனால் அன்புமணி சிஎம் கேண்டிடேட் ஆட்டு நிற்கும் போது நாலரை விழுக்காடு தான் அன்புமணி எடுத்திருந்தார், பாஜக பாமக எடுத்திருந்தாங்க. அஞ்சரையா வந்து இரநூத்தி முப்பத்தி நாலுல போட்டதுனால ரெண்டாயிரத்தி பதினாறுல இருநூற்றி முப்பத்தி நாலுல போட்டு அன்புமணி களமாடினது நாலரை அஞ்சரையா வந்தது.
நிச்சயமா
அப்போ அன்புமணியை வன்னியர்கள் வந்து அன்னைக்கு ஒரு பெரிய ஹீரோவா பார்த்தாங்க. ராமதாஸ் தன்னோட ஸ்ட்ரென்த் அன்புமணி கொடுத்துட்டாரு. எனக்கு மீண்டும் மீண்டும் அதை ராஜ்யசபா மறுத்தது அதெல்லாம் பேசாண்டாம் விடுங்க, எனக்கு கிடைச்ச அநீதியை பற்றியே தொடர்ந்து பேசாண்டாம். அன்புமணி கிட்ட தன்னோட ஸ்ட்ரென்த்தை கொடுத்துட்டாரு. கொடுத்து இரநூத்தி பத்து நாலு அன்புமணியை விட்டதுல நாலரை எடுத்தவங்க அஞ்சரைக்கு வந்துட்டாங்க. ஒரு பொருந்தா கூட்டணி, கொள்கையற்ற கூட்டணி எடுத்த விஜயகாந்த் தலைமையில எடுத்த அந்த கூட்டணி பன்னிரெண்டு விழுக்காடு பலம் வந்தாலும் அவங்க ஆறு தான் வந்தாங்க, பாதியா குறைஞ்சு போயிட்டாங்க.
நிச்சயமா
அப்போ சீமான் இருநூற்றி முப்பத்தி நாலுல நிற்கிறதும் உண்மையான நேர்மையான ஒரு அலைபாயும் மனம் மனது இல்லாம ஸ்டெடியான உறுதியான மாற்றம் நிற்கிறது. அந்த தடவை பெரிய ஜம்பை கொடுக்கும். என்னோட கணிப்பு பதினேழு விழுக்காடு வாக்கை தாண்டி போயிடுவார். அந்த கணிப்பை நான் தொடர்ந்து சொல்றேன், லாஜிக்கலாக தான் சொல்றேன், கண்ணை மூடிட்டு சொல்லலை. மற்றவன் யாராவது ரங்கராஜ் பாண்டேயோ ஜேவிசி ஸ்ரீராமோ இவர் வேற மற்ற சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கரோ யாரும் லாஜிக்கலாக ஏன் முன்னாடி இருந்து உங்ககிட்ட லாஜிக் இல்லை, நான் கடந்த கால சம்பவத்தில் நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் லாஜிக்காக பேசுகிறேங்கிறத என்னால் நிறுவ முடியும். அதனால என் கூட யாரும் உட்கார மாட்டாங்க. என்னோட கருத்து வந்து தெளிவானது, கடந்த காலத்தின் ஆதாரத்தின் அடிப்படையிலானது, சீமானின் உறுதித்தன்மையின் அடிப்படையிலானது, சீமானின் நண்பகத்தன்மையின் அடிப்படையானதுங்கிறது தான் என்னோட பார்வை. நிச்சயமா இந்த முறை மக்களையே இந்த மாற்றத்துக்காக முன்னிறுத்தி அந்த மாற்றத்துக்கு சீமான் போராடும் போது அஞ்சாவது முறை இருநூற்றி பத்து நாலுல சீமான் நிற்கிறது, நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகாம சீமான் நிற்கிறது, சந்தர்ப்பவாத கூட்டணி ஆட்டு மக்கள் நல கூட்டணி மாதிரி எதிரும் புதிருமான சந்தர்ப்பவாத கூட்டணிகளை அமைக்காதது சீமானுக்கு இவன் தாண்டா ஹீரோ, இவன் தாண்டா பிரேவ் லீடர்னு மிகப்பெரிய பூஸ்டை கொடுக்கும். தன்னை தன்னை நம்பி நிற்கிறான், வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் தமிழன் நிற்கிறான்னு பெரிய ஒரு பூஸ்டை கொடுக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் இதனை உணர்த்தும். சீமானுக்கு திருச்சி மாநாடு மிக மிக பெரிய வெற்றியை பெறும் என்பது உறுதியாக நம்பலாம்.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருக்கும் சார். நேரத்தின் நன்றி.